அண்மைச் செய்தி. மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். மீனவர் பிரச்சினை ஒன்றிய அரசை கண்டித்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ள மீனவர் சங்கம் முடிவு செய்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவதை தடுக்க உரிய தூதரக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மீனவர் சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பலமுறை கடிதம் எழுதியுள்ளார். இந்நிலையில் மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மத்திய அரசே, மத்திய அரசே, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்து இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவனை விடுவித்துக் கொடு. ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்த, ஒரு காலம் சிறை தண்டனை விதித்த அபராதி மீனவனை விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. மத்திய அரசே, மத்திய அரசே, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்து இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவனை விடுவித்துக் கொடு. ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்த, ஒரு காலம் சிறை தண்டனை விதித்த அபராதி மீனவனை விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. மத்திய அரசே, மத்திய அரசே, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்து இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவனை விடுவித்துக் கொடு. ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்த, ஒரு காலம் சிறை தண்டனை விதித்த அபராதி மீனவனை விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு.